ஒரு நாளைக்கு இத்தனை வீடு தான் என்ற கணக்கு வேண்டும். எனவே அந்த அடிப்படையில அதை செய்ய வேண்டும். அனைவருக்கும் இலவச சீருடை வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும். அதே போலவே அவர்கள் வீடு வீடா செல்கின்ற பொழுது இரண்டு சக்கர வாகனத்தை பயன்படுத்தினால் அதற்கான பெட்ரோல் செலவையும் அரசாங்கமே ஏற்க வேண்டும். கொடுக்கிறதே இருநூத்தி ஐம்பது ரூபா, அதை பெட்ரோலை நீ ஊத்திக்கன்னு சொன்னா அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது?
எல்லாமே நாங்க தான் சார் வாங்கிப்போம். நோட்டு, புக்கு, பேனா, மவுஸ் கப்பு, டாப்பு எல்லாம் பொருளும் நாங்க தான்.
ஆ
தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்க தான் சார் வாங்குவோம்.
எனவே பணிக்கு செல்லக்கூடிய இந்த தொழிலாளருக்கான பெட்ரோல் செலவை அரசாங்கமே ஏற்க வேண்டும். அதற்கான ஊதியம், அதற்கான டிஏவை, அதற்கான அலவன்சஸ தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டும். நீங்க வேணா கண்காணிச்சுங்க, வண்டி இருக்கா, பெட்ரோல் போடுறாங்க, பில் வாங்கிக்க. எந்த பெட்ரோல் பங்க்ல போலியா பில் கொடுப்பானா, நம்பர் போட்டு வாங்கிக்கங்க. வண்டி நம்பரை போட்டு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலுக்கு வாங்கிக்கங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் போடுறாங்கன்னு தெரியும்ல, அப்ப அதுக்கான பணத்தை கொடுங்க. யார் யாரோ பெட்ரோல் போட்டு கவர்மெண்ட்ல போறான், பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டு போகுது, வீட்டுக்காரங்க எங்கெங்க கூட்டு போகுது, கோயிலுக்கு போறாங்க, குளத்துக்கு போறாங்க, மாலுக்கு போறாங்க. எங்க கொசு புழு ஒழிப்பு பணியாளருக்கு அந்த பணியை கொடுக்க மாட்டீங்களா என்பதுதான் கேள்வி. எனவே அப்படிப்பட்ட நிலை மாற்றப்பட வேண்டும். எனவே அதையும் கொடுக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல மருத்துவத்துறை பணியாளர் அனை இந்த பணியாளர் அனைவரையுமே உள்ளாட்சி அமைப்புல வேலை, உள்ளாட்சி அமைப்புல ஊதியம், அதை வேலை செய்யறது மருத்துவத்துறை இருக்க முடியாது. ரெண்டு முதலாளி கீழே வேலை செய்ய முடியுமா? ரெண்டு முதலாளி கீழே வேலை செய்ய முடியுமா? முடியாது. நடைமுறை சாத்தியம் இல்லை. அவர் ஒரு வேலை செய்வார், இவர் ஒரு வேலை செய்வார். அந்த அப்படிப்பட்ட நிலை தான் நீடிக்கும். எனவே இன்றைக்கு அரசு ஒரு முதலாளித்துவ அரசு தான். எனவே அரசே ஸ்டேட் கேபிட்டலிசம் சொல்றோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அரசாங்கமே ரெண்டு முதலாளி கீழே பணியாளர் நியமிக்க முடியாது. எனவே அந்த அடிப்படையில இந்த மருத்துவத்துறை பணியாளர்களை, இந்த டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர் அனைவரையுமே மருத்துவத்துறை பணியாளர்களாக மாற்ற வேண்டும். மருத்துவத்துறை தான் ஊதியம் கொடுக்க வேண்டும். மருத்துவத்துறையுடைய கட்டுப்பாடுல தான் இருக்க வேண்டும். அவ்வாறு செஞ்சுட்டா என்ன ஆகும்? பிடிஓ வேலைக்கு அனுப்ப முடியாது. அதே போல உங்களுக்கு மேல உள்ள ஆட்கள்லாம் இந்த வேலைக்கு வா, எங்க வீட்டுல வந்து புல்ல புடுங்கு, எங்க வீட்டுல வந்து அந்த வேலை பாரு, சமையல் வேலை செய்ய என்றெல்லாம் சொல்ல முடியாது. எனவே அதுக்கு முடிவு கட்ட என்று சொன்னால் ஒரே இடத்துல வேலை, மருத்துவத்துறையிலே வேலை, மருத்துவத்துறையிலே ஊதியம் என்ற நிலையை நாம் கொண்டு வர வேண்டும். சாதிக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமா சாதிக்க முடியும். அதுக்கு நம்முடைய ஒற்றுமை தேவை. நம்முடைய சங்கத்தை பலப்படுத்த வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்வது என்னவென்று சொன்னால், சங்கம் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது.
மாவட்டந்தோறும் அமைப்புகளை உருவாக்குங்கள். தலைவரை போடுங்க, செயலாளர் போடுங்க, பொருளாளர் போடுங்க, துணைத் தலைவர் போடுங்க, துணை செயலாளர் போடுங்க, கமிட்டி மெம்பரை போடுங்க. வட்டாரந்தோறும் அமைப்புகளை உருவாக்குங்க. இந்த அமைப்பு எல்லா மாவட்டங்களையும் எல்லா வட்டாரத்திலையும் இந்த அமைப்பு செயல்பட வேண்டும், நிர்வாகிகள் செயல்பட வேண்டும். வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி போட்டா அடுத்த நிமிடம் கடைகோடியில் இருக்கக்கூடிய கொசு ஒழிப்பு பணியாளருக்கு போய் சேர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பாக அதை உருவாக்க வேண்டும். மாநில தலைமையிலிருந்து சதீஷோ அதை தேவையானோ வாட்ஸ்அப்ல நாளைக்கு நம்ம போராட்டம் அப்படின்னு சொன்னாக்க அந்த செய்தி அடுத்த ஐந்து நிமிடத்துல தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டாயிரம் பேருக்கு போக வேண்டும். எனவே அப்படிப்பட்ட அமைப்பை நாம் உருவாக்க முடியும். உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியும். அது சாத்தியம்தான். அது இல்லை என்று சொன்னால் நம்முடைய கோரிக்கையில் வெல்ல முடியாது. பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் நீங்க பெருமை பேசிக்கலாம். யாரும் உங்களுக்கு பேச்சு கொடுக்க போறதில்ல, யாரும் மெடல் கொடுக்க போறதில்ல, யாரும் அவார்டு கொடுக்க போறதில்ல, யாரும் கடைசியா ஓய்வு பெறுகிற பொழுது இந்தாமா கொஞ்ச நாள் வேலை செஞ்ச இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வச்சுக்க, யாரையும் கொடுக்க போறாங்களா? இல்ல. உங்களுக்கு ஏதாச்சும் இலவசம் உண்டா? உங்களுக்கு ஏதாச்சும் நீங்களா சேவை செஞ்சீங்க, அற்புதமா வேலை செஞ்சீங்க, இந்தாங்க உங்க குழந்தைகளை இலவசமான கல்வியை கொடுக்குறோம், உங்க குழந்தைகளுக்கெல்லாம் இலவசமான சிகிச்சை வழங்குறோம், உங்களுக்கு எல்லாம் இலவச மின்சாரம் கொடுக்குறோம், வீட்டை காலை காலையில எல்லா வீட்டுக்கும் ஒரு லிட்டர் பால் இலவசமா வந்துடும், ஏன்னா உங்க சேவையை மதிக்கணும்னு சொல்லி இந்த அரசு செய்யுமா? இல்ல யாராவது செய்வார்களா? நீங்களே சேவை செய்றீங்க. பெண்களுக்கு பஸ் இலவசம், ஆனா வெளியூர் பஸ்ல இலவசம் கிடையாது. நாங்கெல்லாம் சேவை செஞ்சோம், கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கோம். எனவே எங்கள் சேவையை மதித்து ட்ரெயின்ல டிக்கெட் இல்லாம இலவசமா பயணிக்கணும். அதே போலவே எங்களுக்கு எல்லாத்தையும் இலவசமாக்கணும். அரசு செய்யுமா? இந்த சமூகம் செய்யுமா? அடுத்த வேளை டீ குடிக்கணும்னா கூட டீக்கான காசை கொடுத்துதான் நீங்க டீயை குடிக்கணும். ஏன்னா அதுதான் யதார்த்தமான நிலைமை. எனவே சேவை என்பது ஏமாற்று வேலை, மோசடியான வேலை. கடமை செய், பலனை எதிர்பார்க்காது என்று சொல்வது ஒரு மோசடித்தனம்.